வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எங்கள் நைனாவுக்கு, எங்கள் நைனானா எங்கள் அப்பாவுக்கு 2 மனைவி. எப்படி அவருக்கு 2 மனைவி வந்தாங்க, முதல் மனைவி என்ன ஆனாங்க, எதனால் இரண்டாவது மனைவி வந்தாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் நிறைய பேருக்கு வந்து 2 மனைவிகள் 3 மனைவிகள்லாம் இருக்காங்க. அதற்கெல்லாம் வந்து வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் எங்கள் நைனாவுக்கு இரண்டாவது மனைவி வர்றதுக்கு என்ன காரணம், அந்த இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகள் தான் நான். எங்கள் கூட யார் யார் பிறந்தாங்க, எனக்கு எத்தனை பேர் என் கூட பிறந்தவங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க வீடியோ பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் நைனா பிறந்தது வந்து திருநாவலூருங்க. திருநாவலூரில் எங்கள் நைனா பிறந்தாங்க. எங்கள் நைனாவுக்கு கூட பிறந்தவங்க 5 அக்கா தங்கைகள், ஒரே ஒரு ஆண் மட்டும் தான் எங்கள் நைனா. எங்கள் நைனாவுக்கு பெண் பார்க்க மொத மொத போகும்போது பூனை வந்து குறுக்கால போச்சாம். அப்போல்லாம் வந்து சகுனம் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்கள் நைனா என்ன பண்ணாங்களாம், பூனை குறுக்கால போகுது, அதனால் எனக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லி எங்கள் நைனா சொன்னாங்களாம். ஆனால் கூட இருந்த சொந்த பந்தங்கள்லாம் என்ன சொன்னாங்களாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, நம்ம பொண்ணு பார்க்கணும் முடிவு பண்ணிட்டோம், அப்படி இருக்கும்பொழுது நாம் அந்த மாதிரிலாம் தடை பண்ணக்கூடாது, நம்ம போய் பொண்ணை பார்த்து தான் ஆகணும்னு சொன்னாங்களாம். எங்கள் நைனாவுக்கு அவங்க அப்பா கிடையாது, சின்ன வயசில் இறந்துட்டாங்களாம். எங்கள் நைனா 5 வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாங்களாம், அம்மா மட்டும்தான். அதனால் வந்து இந்த முடிவை வந்து சொந்த பந்தங்கள் தான் எடுத்திருக்காங்க. எங்கள் நைனாவுக்கு கல்யாணம் பண்ணுற முடிவுலேருந்து பெண் பார்க்க போன விஷயம் வரைக்கும் எல்லாமே சொந்த பந்தங்கள் தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து அவங்க சொல்கிற பேச்சை மீற முடியல எங்கள் நைனாவால். இந்த பொண்ணை நீ பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனாங்களாம். அப்புறம் பூனை குறுக்கால போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் நைனா என்ன பண்ணாங்கன்னா, அங்கேயே ஒரு வீட்டில் உட்காந்து தண்ணி வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் பொண்ணு பார்க்க போனாங்களாம். பொண்ணு பார்த்தாங்க, கல்யாணம்லாம் பண்ணாங்க. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் நைனாவுடைய முதல் மனைவி மாசமாக இருக்கிறாங்க. மாசமாக இருந்து குழந்தையும் பிறந்து விட்டது. ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. அந்த ஆண் குழந்தையை தூக்கிக்கிட்டு யாருமே வந்து குழந்தை பிறந்தா அம்மா வீட்டில் தானே இருப்பாங்க. குழந்தை பிறந்து ஒரு 5 மாதம் வரைக்கும், 3 மாதமோ 5 மாதமோ அம்மா வீட்டில் தான் வச்சுருப்பாங்க. அதே போல் குழந்தை பெற்றுக்குன்னு அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இருந்துட்டு வரலாம், அம்மா வீட்டில் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் நைனா இங்கே இருக்கிறாங்க, எங்கள் நைனாவுடைய மனைவி அங்கே அம்மா வீட்டில் இருக்காங்க. ஒரு நாள் வந்து எங்கள் நைனா அவங்க மனைவியை பார்க்குறதுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது அவங்க ரொம்ப அதிகப்படியான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்களாம். மழை சோன்னு பெய்தான், பச்சை குழந்தை வச்சுக்கிட்டு அங்கே தண்ணி பிடிச்சிக்கிட்டு தண்ணியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். ருப்போரில் மாவு ஆட்டுவாங்க பார்த்தீங்களா, அரிசி அரைப்பாங்க பார்த்தீங்களா. குழந்தை பிறந்த சின்ன வயசு, அந்த குழந்தை பிறந்த அந்த உடம்பு ருப்போரெல்லாம் மாவு ஆட்டுறாங்களாம், அரிசி அரைக்கிறாங்களாம். ரொம்ப தம் கட்டி தம் கட்டி இழுத்து வந்து அரிசி அரைச்சாங்களாம். இதெல்லாம் பார்த்து எங்கள் நைனாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். அப்பயே சொல்லிட்டு வந்தாங்களாம், அதிகமாக அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் செய்யக்கூடாதுமா, குழந்தை பிறந்த உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் எங்கள் நைனா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு 2 மாதம் ஆன பிறகு உடம்பு போய் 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 பார்த்துட்டு வருவாராம். அப்போ சொல்லிட்டு வருவாராம். திடீர்னு ஒன்று ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்போல்லாம் லெட்ரு தானே போடுவாங்க, அந்த காலத்தில் லெட்ரு தான். லெட்ரு வந்ததுன்னு சொல்லிட்டு எங்கள் நைனா போய் பார்க்க போனாங்களாம். எங்கள் நைனா போகிற அன்னைக்கு எங்கள் நைனாவுடைய மனைவி சீரியஸாக இருந்து இறந்துட்டாங்க. என்ன காரணம்னா, தண்ணியிலலாம் அதிகமாக வேலை செஞ்சுருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து ஜன்னி வச்சிருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜன்னி வச்சு இறந்துட்டாங்க. அப்போ அவங்க இறக்கும் பொழுது அவங்க குழந்தைக்கு 3 மாதம் தான் ஆகிருக்குது. எங்கள் நைனானுடைய குழந்தைக்கு 3 மாதம் தான் ஆகிருக்குது அவங்க மனைவி இறக்கும் பொழுது. அப்புறம் குழந்தைய அந்த காரியங்கள்லாம் முடிச்சுட்டு குழந்தைய வீட்டுக்கே தூக்கிட்டு வந்துட்டார். தனிமையில் அந்த குழந்தைய தான் எங்கள் நைனா அவரே வளர்த்துருக்கிறாரு. எங்கள் நைனா எங்கள் நைனானுடைய அம்மா பாட்டி 2 பேருமே குழந்தைய வளர்க்குறாங்க. ரொம்ப நாளாக வந்து அவர் தனிமையில் அந்த குழந்தைய அவரால் வளர்க்க முடியல எங்கள் நைனாவால். அதனால் கூட என்ன ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு தேடுறாங்க. எங்கேயுமே சரியாக அமையலை. கடைசியாக வந்து எங்கள் அம்மா வந்து அமைஞ்சிருக்காங்க. எங்கள் அம்மா வந்து துறவி, விழுப்புரம் தாண்டி வந்தால் துறவி. அங்கே பொண்ணு பார்த்து எப்படியோ எங்கள் நைனாவுக்கு 2ஆம் தாரமாக எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரும்பொழுது கையில் விளக்கு தான் கொடுப்பாங்களாம். பெண்ணுக்கு வந்து விளக்கு கொடுத்து தான் வீட்டுக்குள்ளே வர வைப்பாங்களாம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, அந்த குழந்தை அம்மா இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தை இருந்துச்சு பார்த்தீங்களா, எங்கள் அண்ணன், அவர் வந்து எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணனை அவர் தான் ஆண் குழந்தை தான் அவங்களுக்கு பிறந்துச்சு. அந்த குழந்தைய 3 மாதத்து குழந்தைய கையில் கொடுத்து தான் வீட்டுக்குள்ளேயே வர வச்சாங்களாம். அவங்க இந்த குழந்தைய வளர்க்கணும் அப்படின்றதுக்காகவே 5 வருஷம் குழந்தைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நைனாவும் எங்கள் அம்மாவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வளர்ந்து ஒரு 5-6 வயசு ஆன பிறகு தான் எங்கள் அக்கா வந்து பிறந்தாங்க. அதுக்கப்புறம் இடையில ஒரு ஏதோ ஒரு குழந்தை இறந்து போச்சான். அதுக்கப்புறம் தான் நான் பிறந்தேன். 3வதாக நான் பிறந்தேன். 4வதாக தான் எங்கள் தம்பி எங்கள் தங்கச்சியும் பிறந்தாங்க. அவங்க 2 பேரும் இரட்டை பிறவிகள் பிறந்தாங்க. இதுதாங்க எதனால் எங்கள் நைனா 2வது கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதா? இதே போல் உங்கள் வீட்டில் யாருக்காவது முதல் மனைவி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இறந்து போயிட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில் 2வது கல்யாணம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. அந்த குழந்தைய வளர்க்கணும் அப்படின்றதுக்காகவே தான் எங்கள் நைனா 2வது கல்யாணம் பண்ணாங்க. ஒரு ஆணால் ஒரு குழந்தைய வளர்க்க முடியாது இல்லையா, அதனால தான் எங்கள் நைனா 2வது கல்யாணம் பண்ணாங்க. ஃபோட்டோ வந்து எல்லாரும் ஃபோட்டோ எங்கள் நைனா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, நான் சின்ன குழந்தையா இருக்கிற இந்த ஃபோட்டோ எல்லாமே வந்து ஃபோட்டோ இருக்குது. அதை கூட ஃபோட்டோ எடுத்து இதில் போடுறேன் பாருங்கள், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய என்னுடைய வாழ்க்கை வரலாறுலாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? உங்கள் வாழ்க்கை வரலாறு இன்னும் என்னென்ன நடந்ததோ அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லலாம், நாங்கள் கேட்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்க்கை வரலாறை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய்.